1, 2, 3, 4.
Hello, வணக்கம் எல்லாருக்கும். நான் மொட்டை அடித்து கிட்டத்தட்ட ஒரு 35 நாள் ஆகுதுங்க. ஸோ இப்போ நம்ம தலையில் வந்து நம்ம அந்த naturalhairdye போடும்போது நமக்கு எப்படி ரிசல்ட், லைக் கன்சீலர் மாதிரி நம்ம தலையில் இருக்கும். அதே சமயத்தில் நல்லா அடர்த்தியாகவும் தெரியும், அந்த ஒயிட் ஹேர்ஸும் கவர் ஆகிடும். இப்போ வெளிச்சத்தில் நான் உங்களுக்கு என் தலையை வந்து உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். நான் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம இந்த ஹேர்டை யூஸ் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றது அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க, இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற அந்த மருதாணி பொடியை வந்து தலையில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவுரி பொடி செகண்ட் ஸ்டெப் அதுவும் போட்டுட்டு எப்படி இருக்குன்றது ரிசல்ட்டை லைவாக பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தலாம். ஒரு 100 ml தண்ணி வந்து நான் வச்சுருக்கேன் நான். இப்போ இதில் வந்து டீ தூள் ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். எந்த டீ தூள் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஈவன் ரேஷன் டீ தூள் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரேஷன் டீ தூள் வந்து அட்டகாசமாக இருக்கும். அடுத்தது வந்து க்ளோவ், அதாவது கிராம்பு லவங்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது. இது வந்து ஒரு ஸ்பூன். 2 ஸ்பூன் டீ தூளுக்கு ஒரு ஸ்பூன் கிராம்பு. எந்த ஸ்பூனில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த ஸ்பூனில். நான் ஆல்ரெடி வந்து என்கிட்ட நிறைய இருக்குது. நான் இந்த மாதிரி செஞ்சு ரெடிமேடாக நான் வச்சிருக்கேன் பாருங்கள். இது வந்து செஞ்சு நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். வேணுங்கிறப்போ நைட்டு மிக்ஸ் பண்ணி வச்சு தலையில் அப்ளை பண்ணிப்பேன். அதனால் உங்களுக்கு செஞ்சு காட்டணுன்றதுக்காக நான் இப்போ ரெடி பண்ணுறேன். இதை வந்து நல்லா குறை குறணும், இல்லை கொஞ்சம் நைஸாகவும் அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு. இதையும் நம்ம டீ தூளோட ஆட் பண்ணிடலாம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் நல்லா வெந்து சிம்மில் வைங்க. அந்த தண்ணி வந்து கொஞ்சம் ரெடியூஸ் ஆகணும். ஸோ அதில் இருக்கிற அந்த எசன்ஸ் எல்லாம் அதில் தண்ணியில் இறங்கிடும். எதுக்கு கிராம்பு ஆட் பண்ணுறோன்னா, ஒன்று தலைவலி வராமல் இருக்கும். இன்னொன்று வந்து இப்போ இந்த மருதாணி அவுரி பொடி போட்டு தலையில் போடுற dye வந்து ரொம்ப நாளைக்கு வராது இல்லையா, அதனால தான் எல்லாம் கெமிக்கலுக்கு போகிறாங்க. ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் போடும்போது 20 டேஸ் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தலையிலே இருக்கும். அதுக்கு தான் வந்து நம்ம வந்து அந்த லவங்கத்தை வந்து ஆட் பண்ணுறோம். இது கூட நம்ம சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் கொஞ்சம் நீலகிரி தைலம், ஏன்னா அதுவும் வந்து கலரை வந்து நல்லா ஹைலைட் பண்ணி கொடுக்கும். நல்லா அந்த அதில் இருக்க கலரை வந்து நல்லா ரிலீஸ் பண்ண வைக்கும். ஸோ அதுவும் நம்ம வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அது கடைசியாக தான் ஆட் பண்ணணும். கொதிச்சு கொஞ்சம் தண்ணியும் சுண்டிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக சர்க்கரை. நல்ல குவாலிட்டியாக நீங்கள் போட்டிங்கன்னா தான் ரிசல்ட் நல்லா கிடைக்கும். வேணும்னா நான் வந்து மெஹந்தி பவுடரும் அவுரி இதெல்லாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு அந்த லிங்க் ஷேர் பண்ணுறேன். அதை ஆஃப் பண்ணி நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம கிராம்புக்கு பதில் கிராம்பு தைலம் கூட ஆட் பண்ணலாம். அது நம்மளுடைய பட்ஜெட்டை பொறுத்து. ஒரு 10 சொட்டுக்குள்ளே போட்டால் போதும். நான் பிளாஸ்டிக் பவுல்லே வந்துட்டு மிக்ஸ் பண்ணிவிடுவேன். இரும்பு கடாயெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. இதுலேயே நல்ல ரிசல்ட் கிடைக்கிது. ஸோ 2 ஸ்பூன் மருதாணிக்கு நம்ம அந்த டிகாஷன் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா, ஒரு கையில் மொபைல் வச்சுட்டு அப்படி பண்ணுறது கொஞ்சம் ஸ்லிப் ஆகும். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, மிக்ஸ் பண்ணியாச்சு. காலையில் பார்க்கலாம்.
நைட்டு கலந்து வச்சது நல்லா கலர் பிடிச்சிருக்கு, தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த விரலில் படுத்து பாருங்கள். இதுதான் நம்ம தலையில் அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணியாச்சு. முக்கியமாக ஆண்களுக்கு உண்மையிலே இது வந்து ஒரு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. ஏன்னா நிறைய பேர் கெமிக்கல் dye யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து எப்படி அவங்களுக்கு வந்து ஒர்க் ஆகுன்றது வந்து நீங்கள் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் மருதாணி கலந்து வச்சது கலர். இது வந்து நான் ஒரு 1 hour தலையில் வச்சுருக்க போகிறேன். 1 hour கழிச்சு பார்க்கலாம். கலர் ஆகுதுங்க. இப்போ இதை ஹேர் வாஷ் பண்ண போகிறேன். தலை ஃபுல்லாக ஆரஞ்சு கலரில் இருக்கு இல்லையா? நம்ம இப்போ அவுரி போடும்போது அப்படியே பிளாக் ஆகிடும். அவுரி பொடி வந்து அப்போவே கலந்து அப்போவே போடலாம். லேசாக சுட வச்ச தண்ணி, இதில் கொஞ்சோண்டு உப்பு போடுறேன். உப்பு எதுக்கு போடுறோன்னா அந்த dye வந்து அதை ரிலீஸ் பண்ணும். அவுரி பொடி. இப்போ நம்ம தலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம மருதாணி போட்டோம் இல்லையா, அந்த மருதாணியுடைய அளவை விட இந்த அவுரி பொடியின் அளவு வந்து ஒரு பங்கு ஜாஸ்தி நம்ம ஆட் பண்ணணும். இப்போ 2 ஸ்பூன் மருதாணி பவுடர் போட்டேன். இப்போ 3 to 3.5 spoon, 4 கூட போட்டுக்கலாம். மெஹந்தியை விட இந்த indigo பவுடர் வந்து 2 மடங்கு. ஆண்களுக்கு ஒரு சிறந்த ஹேர் dye இது. கொஞ்சம் பொறுமை வேணும், கொஞ்சம் டைம் எடுத்துக்கணும், அவ்வளோதான். கெமிக்கல் போட்டு நீங்கள் தலைமுடியை ஸ்பாயில் பண்ணிக்கிறத விட இந்த மாதிரி naturalhairdye வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போது கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. மருதாணி தண்ணி நிறைய இழுக்கும், அவுரி பொடி வந்து தண்ணி கம்மியாக தான் இழுக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி உங்கள் தலையில் தடவுற அளவுக்கு ஏற்ற மாதிரி வழிஞ்சு போகாத அளவுக்கு கொஞ்சம் திக்காக கலந்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பதத்துக்கு இதை அப்படியே நம்ம தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வந்து அவுரிப்பொடி வந்து தலையில் போட்டாச்சு. எதுக்காக இந்த ஒரு வீடியோ நான் இப்போ போடுறேன்னா, ஆல்ரெடி நம்ம வந்து naturalhairdye வந்து நம்ம போட்டுட்டோம். ஏன்னா நான் அனலிஸ்டில் போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் நிறைய பார்க்குறாங்க, ஆண்களுடைய ரீச் ஆகலைன்றதுனால இந்த பதிவை போட்டுடுவோம். கரெக்டாக மொட்டை போட்டிருக்குமோ, சரி முடி ஷார்ட்டாக இருக்கும்போது போடும்போது அவங்களுக்கும் புரியும் அப்படின்றதுனால இப்போ இந்த பதிவை போட்டிருக்கேன். தயவு செஞ்சு நீங்கள் கெமிக்கல் டைலேருந்து வெளியில் வந்துருங்க. என்னென்னா ஒரு டைம் கொஞ்சம் நமக்கு எடுத்துக்கும். கெமிக்கல்லாம் உடனே ரியாக்ஷனை கொடுக்கும், ஆனால் உடம்புக்கு நல்லதில்லை, தலைக்கு நல்லதில்லை. ஆனால் இது வந்து இயற்கையானது, உங்களுக்கு எந்த வித பாதிப்பும் கிடையாது. தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீக் டேஸில் பண்ணுறது உங்களுக்கு கஷ்டம். ஆனால் வீக்கெண்டில் அழகாக தலையில் காலையில் எழுந்திரிச்சி இது 1 மணி நேரம் அது 1 மணி நேரம் போட்டிங்கனாக்கா அட்டகாசமாக மாறிடும். ஓகேங்களா? சரி, ட்ரை பண்ணி பாருங்கள். 1 hour கழித்து ஹேர் வாஷ் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், நம்ம ஆரஞ்சாக இருந்தது, நம்ம அவுரி போடுவோம். என் கையெல்லாம் பாருங்கள் கருப்பாயிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து க்ளவுஸ் போட்டுக்கோங்க. தலை வாஷ் பண்ணியாச்சு. கொஞ்சம் தலை ஈரமாக இருக்குது, காஞ்சதுக்கப்புறம் நல்லா சூப்பராக தெரியும். ஓகே, நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா தலைமுடி அடர்த்தியாக இல்லைன்றதுக்காக சில பேர் கன்சீலர் யூஸ் பண்ணுறாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த dye வந்துட்டு போட்டு தலைமுடி வந்து கருப்பாக இருக்கிற மாதிரி அடர்த்தியாக இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிறதுக்காக போடுறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட நீங்கள் இந்த மாதிரி வந்து இந்த naturalhairdye இது நம்ம இந்த ப்ராசஸில் நம்ம போட்டோம்னா அந்த கெமிக்கல் dye என்ன ரிசல்ட் கொடுக்குதோ அது கொடுக்கும், அந்த கன்சீலர் என்ன ரிசல்ட் கொடுக்குதோ அதை கொடுக்கும். தயவு செஞ்சு இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ தெரியுதுங்களா உங்களுக்கு வித்தியாசம்? என்னங்க, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கு தாராளமாக ஷேர் பண்ணலாம். சரி, மருதாணி இலையில் வந்துட்டு இது போல் நம்ம போடலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக போடலாம். இதை விட இன்னும் நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அதுக்கான பதிவை நான் இன்னொரு தடவை உங்களுக்கு எனக்கு ஃப்ரெஷ் மருதாணி எப்போ கிடைக்குதோ நான் அதை வச்சு நான் உங்களுக்கு ஒரு வீடியோ நான் வந்து போட்டுடுறேன். ஸோ எப்பவும் போல் likes, comment, subscribe, bell icon எதையுமே மறந்துடாதீங்க. முக்கியமாக நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.